அமெரிக்க அதிபருக்கு தற்போது நேரம் சரியில்லை. இந்தியா மீது வரி போட்டு தன் தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டுள்ளார் trump. அமெரிக்காவில் உள்ளேயே கட்டம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். வரி போடுவதால் டாலர்கள் கொட்டப்போவதாக trump நினைத்து வருகிறார். இந்த வரி விதிப்பினால் முப்பத்தி ஆறு ட்ரில்லியன் கடனில் தத்தளிக்கும் அமெரிக்காவுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என அமெரிக்க பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளார்கள். russia என்பது பெரிய எண்ணெய் சந்தை. அதனை உலக அரங்கில் முடக்கினால் எண்ணெய் விலை எகிரும். அது அமெரிக்காவுக்கே பாதிப்பாகும். இதனாலேயே முந்தைய ஜோ பைடன் அரசு ரஷ்ய எண்ணெய் உலகத்துக்கே அவசியம் என இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வழிவிட்டது. கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடம் இருந்து குறைந்த விலைக்கு வாங்கி அதனை தூய்மைப்படுத்தி உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தது இந்தியா. உலக பொருளாதாரத்தை இந்தியா சமன்படுத்தியது. இப்போது trump எடுக்கும் முடிவு இதற்கு தலைகீழானது என சொல்லும் பொருளாதார வல்லுநர்கள் மிக முக்கிய விஷயத்தையும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ட்ரம்பால் உலகிற்கும் அமெரிக்காவிற்கும் எழும் இந்த ஆபத்தை முறியடிக்கும் ஒரே நாடாக இந்தியாதான் இருக்கும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சில மிரட்டல்களால் அவரை வழிக்கு கொண்டு வர முடியும் என trump கருதுகின்றார். ஆனால் மோடி அசாத்தியமான மனிதர், புட்டினை விட உறுதியானவர். தன் நாட்டின் நலனை காக்கும் கடும் வைராக்கியம் அவருக்கு உண்டு. ட்ரம்பால் அவரை மிரட்டி பணிய வைக்க முடியாது. அவருக்கு பின்னால் அனைத்து நாடுகளும் வரிசை கட்டி நிற்கிறது. அமெரிக்காவை எதிர்க்க மேலும் டாலருக்கு எதிராக பிரிக்ஸ் நாணயம் உருவாக்கிவிட்டால் அமெரிக்கா மொத்தமாக விழுந்துவிடும் என ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்காவில் இருந்து இந்த செய்திகள் வரத் தொடங்கிய சில நிமிடங்களுக்குள் பிரதமர் NarendraModi ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பாகிஸ்தானை மண்டியிடச் செய்வதாக கூறிய அவர் ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வலிமையை உலகெங்கும் பறைசாற்றியதாகவும் தெரிவித்தார். உள்நாட்டு தொழில்நுட்பங்களும் மேக் இன் இந்தியா திட்டமும் இதற்கு கை கொடுத்ததாக அவர் பெருமிதத்துடன் கூறினார். இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று தெரிவித்த அவர் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாத வேகத்தில் இந்தியா வளர்ந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதன் மூலம் இந்தியாவை இறந்த பொருளாதாரம் என விமர்சித்த அமெரிக்க அதிபர் trump மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோருக்கு மறைமுகமாக பதிலடியும் கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்தியாவின் வளரும் பொருளாதாரமே சிலரின் ஆத்திரத்திற்கு காரணம், எந்த சக்தியாலும் எங்கள் வளர்ச்சியினை தடுக்க முடியாது, எங்கள் நாட்டுக்கான நலனை நாங்கள் தொடர்ந்து தக்க வைப்போம், எந்த மிரட்டலுக்கும் பணிய மாட்டோம் என சீறி அறிக்கை விட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கடந்த ஆண்டை விட இந்தியா அதிவேகமாக ஏற்றுமதி செய்யும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், மொரிசியஸ், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள், சிலி, பெரு, நியூசிலாந்து உள்ளிட்ட பலதரப்பட்ட நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தங்களை தொடர்வதையும் சுட்டிக்காட்டினார்.
இந்தியா யாருக்கும் அடிபணியாது என திட்டவட்டமாக அவர் தெரிவித்துள்ளார். உலகம் பிரதமர் மோடியினை மிகச் சரியாக கணித்திருக்கின்றது. நாட்டின் நலனை விட்டுக் கொடுக்க முடியாது, தேசமும் அதன் நலனும் முக்கியம் என வலுத்து நிற்கும் பிரதமர் மோடியினை உலகமே ஆச்சரியமாக பார்க்கின்றது. அமெரிக்க அதிபரை காமெடியனாக பார்க்க ஆரம்பித்துள்ளது உலகம். மிரட்டி பார்ப்பார், இல்லை அப்படியே பல்டி அடித்து காலை பிடித்துக் கொள்வார். அநேகமாக இன்னும் சில வாரங்களில் பல்டி அடிக்கலாம். அப்படி அடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இனி அமெரிக்கர்கள் முன் அவர் அடிக்கடி பல பல்டிகளை அடிக்க வேண்டியிருக்கும்.